ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவர் நல்ல வளங்களோட செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்க வாழக்கூடிய மக்களும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால மாசம் மாசம் அவர் நகர்வலம் வர்றது உண்டு. அங்க வாழக்கூடிய மக்கள் எப்படி வாழ்றாங்க, அவங்களோட வணிகம் எந்த அளவுல முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்றதை பார்க்கறதுக்காண்டியே ராஜா மாசம் மாசம் வந்துடுவாரு இறுதி நாட்கள்ல. அப்படி வரப்ப ராஜாவை ரொம்பவே இவங்க கவனிச்சு அனுப்புவாங்களாம், நிறைய மரியாதையும் செலுத்துவாங்களாம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கடை தெருவுக்காரர்களிடம் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அது கேட்டும் நிறைய தெரிஞ்சுப்பாரு. அவங்களும் ஒரு சில கோரிக்கைகள் வைப்பாங்களாம். ராஜாவும் அதை நிறைவேற்றி வந்துட்டே இருந்திருக்காரு. ஆனா ஒரு கடைக்காரர் மட்டும் பார்த்துட்டு ராஜாக்கு ரொம்பவே கோபமா இருந்துச்சு. அது ஏனே தெரில. அவரை பார்த்த உடனே மந்திரிகிட்ட சொல்றாரு, எனக்கு இவரை பார்த்தாலே தூக்குல போடணும்னு போல தோணுது மந்திரியாரே அப்படின்ட்டு ராஜா மந்திரிகிட்ட சொல்றாரு. இதை கேட்டுட்டு மந்திரி யோசிக்கிறாரு, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதோ முன்பகையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா யோசிச்சுட்டே வராரு. அடுத்த நாள் காலையில அந்த மந்திரி கடை வீதிக்கு போறாரு. மன்னன் எந்த கடைக்காரரை தூக்கிலிடணும் போல இருக்குன்னு சொன்னாரோ அந்த கடைக்காரரை போய் சந்திக்கிறாரு. அவர்கிட்ட யதார்த்தமா பேசுறாரு. வியாபாரம்லாம் எப்படி நடக்குது, உங்களுக்கு எப்படி போகுதுன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காரு, என்னோட கடைக்கு வாடிக்கையாளர்கள் யாருமே இல்லை, கடைக்கு நிறைய மக்கள் வர்றாங்க, சந்தன கட்டைகளை பார்க்குறாங்க, பார்த்துட்டு அதை நுகர்ந்தும் பார்க்குறாங்க, நல்ல வாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பாராட்டவும் செய்கிறாங்க. ஆனால் யாருமே அதை வாங்கிட்டே போகிறதில்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட சொல்கிறாரு அந்த கடைக்காரர் மந்திரி கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்காரர் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு மந்திரி அதிர்ந்தும் போயிடுறாரு. இந்த நாட்டோட அரசன் இறந்து போனா எப்படியும் எரிக்க நிறைய சந்தன கட்டைகள் தேவைப்படும். அப்ப என்னோட வியாபாரம் நல்லபடியா போகும், என்னோட கஷ்டமெல்லாம் தீந்து போகும்னு சொல்றாரு அந்த கடைக்காரர். அதை கேட்டுட்டு அந்த மந்திரி யோசிக்கிறாரு, எதனால அந்த அரசன் அப்படி அந்த எண்ணம் அவருக்கு தோன்றி இருக்குன்ட்டு அவருக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. இந்த கடைக்காரரோட கெட்ட எண்ணத்தினாலதான் அந்த மன்னனுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிர்வலையாகி அவரோட எண்ணங்களை தவறா தோணி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கடைக்காரரிடமிருந்து ஒரு சில சந்தன கட்டைகளை வாங்கிட்டு போறாரு மந்திரி. அதை எடுத்துட்டு போய் அரசன்ட்ட கொடுக்கறாரு. நேத்து நீங்க சொன்ன மரக்கடைக்காரர் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அரசன்ட்ட அதை கொடுக்கறாரு. அதை பிரிச்சு பார்த்துட்டு அரசன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தங்க நிறமுள்ள அந்த சந்தன கட்டைகளை பார்த்துட்டு அவர் நுகர்ந்து பார்க்குறாரு. அது ரொம்பவே மிகவும் வாசமுள்ளமா இருக்கிறதுனால அவரு அந்த மரக்கடைக்காரருக்கு ஒரு சில பொற்காசுகளையும் கொடுத்து அனுப்புறாரு தன்னோட காவலர்கள் கிட்ட.
அதுக்கப்புறம் அந்த மன்னன் யோசிக்கிறாரு, தனக்கு ஏன் தான் அந்த மாதிரி எண்ணம் தோன்றுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கொஞ்சம் வருத்தப்படுறாரு. அந்த காவலர்கள் மரக்கடைக்காரர் கிட்ட போய் அந்த பொற்காசுகளை கொடுக்குறாங்க. மன்னர் உனக்கு இதை கொடுத்து அனுப்பியிருக்காருன்னு. அதை கேட்டுட்டு அந்த கடைக்காரருக்கு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிடறாரு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே வருத்தப்படுறாரு. தன்னோட சுயநலத்துக்காண்டி ஒருத்தரை இறக்கணும்னு நம்ம நினைச்சோமே, ஆனா இவர் நமக்கு பொற்காசு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே சந்தோஷமும் படுறாரு, கொஞ்சம் வருத்தமும் படுறாரு. அதுக்கப்புறம் அந்த வியாபாரி இந்த மாதிரி எந்த கெட்ட எண்ணங்களை வளர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே மனசும் மாறிடுறாரு. ஒரு நல்ல எண்ணங்களை தான் நம்ம யோசிக்கணும்ட்டு அவர் ஒரு முடிவும் எடுத்துடுறாரு. இந்த கதையை தன்னோட சீடர்கள்ட்ட சொல்றாரு குரு. இதை கேட்டுட்டு அந்த சீடர்கள்ட்ட ஒரு கேள்வியும் கேட்குறாரு. நீங்க கர்மான்றதுனா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சீடர்கள் சொல்றாங்க, கர்மான்றது நம்மளோட செயல்கள், நம்மளோட கடமைகள், நம்மளோட வார்த்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல விதமான பதில்கள் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த குரு சொல்றாரு, இல்லை அப்படின்னு சொல்றாரு. கர்மான்றது நம்மளோட எண்ணங்கள் தான். நீங்க நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும் தான் இதோட அர்த்தம். நம்ம மற்றவங்க மேலே வைக்கிற அன்பை எதிர்மறையாக இல்லாமல் நேர்மறையாக வச்சோன்னா நமக்கு தேவையான வழிகளில் அது சாதகமாக நடக்கும். இதே நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளோட விருப்பத்தன்மையோட இருந்தீங்கன்னா அது வேற வழியில் உங்களுக்கு அதே தான் திரும்ப வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு பந்தை செவுத்துல நம்ம எரியிறது போல தான். எந்த வேகத்தில் எந்த டைரக்ஷனில் எரியிறோமோ அதே வேகத்தில் அதே டைரக்ஷனில் நம்மளை திருப்ப வரக்கூடும். அதே மாதிரி தான் நம்மளோட எண்ணங்களுக்கு பல சக்திகள் உண்டு. கர்மாக்கு ஒரு சில விதிமுறைகளே இருக்கு. அதில் முதல் 9 விதிகளை நம்ம என்னன்றதை பார்ப்போம். முதல் விதி, இந்த உலகத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். இரண்டாம் விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். மூன்றாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காம் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்க்கையில் நடப்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறாம் விதி, நேற்று, இன்று, நாளை ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஏழாம் விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடாது. எட்டாம் விதி, நாம் நடந்ததை நமது சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும்.
9ஆம் விதி, நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அடைஞ்சாலும் எதிர்மறை எண்ணத்தோடு இருக்காமல் நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். அதாவது நெகட்டிவ் திங்கிங் பீப்புளாக யோசிக்காமல் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் பர்சனாக நீங்கள் மாறினாதான் உங்களோட வாழ்க்கை மாறும். நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும்.